சென்னை மாநகராட்சி MTC மின்சாரத்தினால் இயங்கக்கூடிய பேருந்துகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. நேற்று இரவு திருவிக்கா நகரில் ஒன்று பார்த்தேன். அதுபோல வியாசர்பாடியில் சுமார் 25 மின் பேருந்துகளை இயக்க திட்டமிட்டு அங்கே அறிமுகப்படுத்தினார் முதல்வர் அவர்கள். இதெல்லாம் செய்தி மூலம் வந்தது. இப்பொழுது தொழில்நுட்பம், ஸ்டீம் என்ஜின், மின்சார நீராவியினால் இயங்கக்கூடிய என்ஜினை, ரயில் என்ஜினை இயக்கினார்கள். அதன் பிறகு டீசல், அதற்கு பிறகு தற்பொழுது எலக்ட்ரிக் என்ஜின். எல்லாமே மின்மயமாக மாறிவிட்டது. எலக்ட்ரிக் கார் வந்துவிட்டது, எலக்ட்ரிக் பைக் வந்துவிட்டது. எல்லாமே மாற்றம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இன்னும் இந்த பழமைவாதிகள் மதத்தையும் கடவுளையும் மற்ற எல்லா விஷயங்களையும் வைத்துக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாமலே இருக்கிறார்கள். ஆனால் எல்லாவற்றையும் இவர்கள் பயன்படுத்துவார்கள். அதனுடைய அவசியம் அவர்களுக்கு தெரியும். இப்படி சொல்லி பொய்களை ஏமாற்றுவது சிலர். இதை செய்தால் உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும், இந்த சூரிய பகவானை நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு தோஷமெல்லாம் விலகி போகும் என்றெல்லாம் சொல்வார்கள். இதெல்லாம் அபத்தமான பொய். கடவுள் இருப்பதாக சொல்வது அனைத்தும் பொய். நாம் வானத்தில் பார்க்கிறோம், அவைகள் இருக்கின்றன. சில மாதங்களுக்கு பிறகு பார்த்தால் இதோ பார்க்கின்ற விடிவெள்ளி காணாமல் போய்விடும். அது கிழக்கிலிருந்து மேற்கே போய்விடும். அது இருக்கத்தான் செய்யும். அதுபோல இருப்பது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். வேறு எங்காவது மாறி இருக்கும். அதற்காக இல்லை என்றாகிவிடாது. எதெல்லாம் இல்லையோ அது நிச்சயமாக இல்லை. அப்படி ஒன்று விஷயம்தான் கடவுள் என்பது, பக்தி என்பது.
அதனால் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெறும் பேச்சளவில் தான் இருக்கும். நிச்சயமாக அது நமக்கு வாழ்க்கைக்கு உதவவே உதவாது. எப்படி நமக்கு இன்று மின் பேருந்து வந்துள்ளதோ அதுபோல மாற்றம் மனித தேவைக்காக வந்து கொண்டே இருக்கிறது. இதனால் எந்த மாற்றமும் இல்லை. கடவுளை கோவிலுக்கு போவதனாலும் கடவுளை வணங்குவதாலும் அல்லது அர்ச்சனை செய்வதாலும் தேங்காய் உடைப்பதாலும் கற்பூரம் கொளுத்துவதாலும் எந்த நன்மையும் கிடையாது. பணத்திற்கு தான் அது நஷ்டம். அதனால் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். சிந்தித்தால் கொஞ்சம் சரியாகிவிடும் என்று நினைக்கிறேன். சிந்திக்காமல் விட்டால் அங்கே மனதில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு என்றது தான் மனதில் இருக்கும். அந்த அழுக்கை சுத்தப்படுத்தி விட்டால் எல்லாம் சரியாகிவிடும்.